பட் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பாக்கியத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக ஊரில் ஏதாவது ஒரு கூட்டம் கூட்டுற இடத்துலலாம் போயிட்டு நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கை வாங்க வேண்டியிருக்கும். கூட்டம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியில்லாத விஷயமாக இருக்கும். ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு அலிகேஷன் கொடுத்துரும். அப்போ ஒன்பதில் செவ்வாய், அப்போ பெண்களுக்கு இது சரியான ஒரு கருத்தா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி பூஜை எடுத்துருங்க, உங்களுடைய மாங்கல்ய பலம் உருவாகும். ஆமாம், அப்போ என்ன பண்ணலாம் இந்த மகர ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு. புத்திரங்கள் இல்லாத குடும்பத்தில் கூட அதற்கு உண்டான சாதகமான சூழ்நிலை கிடைக்கும். அப்போ வருமானங்கள் ரெட்டிப்பாகும். அப்போ கண்டிப்பாக குடும்பத்தில் பொருளாதாரம் வர பொருளாதாரத்தை சேமிக்கிற பழக்கம் முதல்ல உருவாயிடும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் சேமிப்பு கண்டிப்பாக உண்டு கும்பராசி நேயர்கள் எல்லாருக்குமே.